தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சார்பாக ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ம் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஒரு மணி நேரமாக நம்ம நம்ம ஆள் அங்கே இருந்துட்டு மற்ற அந்த வ வழக்கமாக எக்ஸலில் மற்ற ஃபேக் இது கொண்டு வர்ற மாதிரி கொஞ்சம் இதை வச்சு இதில் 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 இருக்கு. மோடியே இந்தியை கொடுத்த பிறகு இந்தி கட்டாயம் கிடையாது. மூணாவது மொழி ஏதடா நீங்கள் கொண்டு வர போகிறீங்க? சரியா, நாங்கள் தமிழும் ஆங்கிலமும் வச்சுருக்கோம். மூணாவது மொழி எந்த மொழி? மூணாவது மொழி எல்லாருக்கும் மூணாவது மொழி கண்டிப்பாக வேணும்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வைக்கணும்னா எந்த மொழி? நீங்கள் ஹிந்தி. சரி, ஹிந்தி முடித்த உடனே அடுத்தது நீங்கள் என்ன கொண்டு வருவீங்க? உங்கள் தேவ பாஷையை கொண்டு வருவீங்க, சமஸ்கிருதம். ஏற்கனவே நீங்கள் என்ன இந்து ராஷ்டிரான்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கானுங்க உங்கள் ச சங்கி பயிலு. அதில் நீ பாரு என்னெல்லாம் வர என்னெல்லாம் ஒரு வரைவு அறிக்கை மாதிரி போட்டிருக்கானு, அதில் பாரு என்னெல்லாம் கொண்டு வச்சுருக்கானுங்க. ஆ சரியா? அதனால் அடுத்தது என்னென்னா, அந்த இந்த புழுவுறதுல பிஜேபிக்காரனை விட்டால் வேற இது. சரி, நீ மும்மொழி கொள்கை கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற, நீங்கள் ஆளுகிற மாநிலம் உத்தரப்பிரதேசம், பீகார், சரியா? ஆ இந்த மாதிரிப்பட்ட ஸ்டேட்டில் ஏன்டா படிக்காமல் தத்தி மாதிரி அங்கேருந்து ஒரு கூலி வேலை செய்யக்கு அங்கேருந்து ஒரு ஒரு குரூப்பு மகாராஷ்டிரா போகிறானுங்க, பாக்கி உள்ளவன் எல்லாம் இங்கே தென்னிந்தியா நோக்கி தான் வரானுங்க. ம் சரியா? அதில் ஒரு அறிக்கையை எடுத்துட்டார். இப்படி ஒரு நிறுவனம் இப்படி ஒரு கதை கதையை கொடுத்து வாசிக்க சொல்லிச்சு. மூணாவது வகுப்பு பிள்ளைக்கு வாசிக்க தெரியலை, நீங்கள் கற்றுக் கொடுக்குற. டேய், எங்களுக்கு தெரியும்டா, யூபி பீகார்காரனுக்கு ஹிந்தி பேச மட்டும்தான் தெரியும். ஆ நீங்கள் என்ன தான் டேட்டா ஃபோர்த் பண்ணாலும் யூபி பீகார்காரன்ட்ட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேருக்கு ஹிந்தி எழுத தெரியாது. சரியா? நீ இங்கே வந்து இருந்துட்டு என்னென்னா, அந்த இப்போ என்னென்னா இனி மக்கள் போராடுவாங்க, அடுத்த தடவை இந்த தடவை வாங்கின ஓட்டம் நக்கிட்டு போயிடும்னு சொல்லிட்டு நான் தனியாக நிற்பேன். மூணு மொழி கொள்கை, மூணு மொழி மூணு மொழி கொள்கை நீ படித்து கொடுத்தா மாநிலத்துக்கு வளர்ச்சி சொல்லு. மாநிலத்தில் அப்படி நீங்கள் என்ன வளர்த்து தள்ளிட்டீங்கன்னு சொல்லு. சரியா? யூபியில் என்ன வளர்த்து தள்ளிட்டீங்க, பீகாரில் என்ன வளர்த்து தள்ளிங்க வளர்த்து தள்ளிட்டீங்க, அதை மட்டும் சொல்லு. ஆ கலவரம் பண்ணுறீங்க. சரியா? நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா உங்கள் கான்செப்ட் ஒன்றே ஒன்று தான். சரியா? ஏழை எளிய சாமானிய மக்கள் படிக்கக்கூடாது, உங்களுக்கு என்னைக்கே கொடி பிடிக்கணும். சரியா? கொடி பிடிக்கணும். நீங்கள் சொல்கிற நேரம் போய் கலவரம் பண்ணணும். தமிழ்நாட்டில் நீங்கள் வாங்க மக்களே, மதுரையில் மற்ற சிக்கந்தர் தர்கா உடைக்கலாம்னு எச்சராஜா கூப்பிட்டாலும் இவனை வரமாட்டான். நீங்கள் என்னென்னா ஊர் ஃபுல்லாக மற்ற மாநிலத்திலேருந்து ஆளை கூட்டி வச்சு தான் ஒரு கூட்டத்தையே காணிக்கணும். சரியா? அதுக்கு அடுத்து என்னென்னா, இந்த திமுக காரங்க பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுதுன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறது மூன்று மொழி படிக்குது. சரி, ஒன்று படிப்போம். நீ சிபிஎஸ்சி சிலபஸை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இருக்க சிபிஎஸ்சி சிலபஸை தமிழ்நாடு அரசு ஃப்ரேம் பண்ணட்டும்னு சொல்லு. நாங்கள் நாளைக்கே என்ன பண்ணோம்னா சிபிஎஸ்சி சிலபஸில் சிபிஎஸ்சி பள்ளியில எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க சிபிஎஸ்சி பள்ளியில எல்லாம் நாங்கள் நாளைக்கே இருமொழி கொள்கையை கொண்டு வரோம்.
ஏன்னா நீ அந்த இருமொழி கொள்கையில் சிபிஎஸ்சி சிலபஸில் இந்தியை கட்டாயமாக வச்சுருக்க. அந்த ஹிந்தி ஒரு மண். சிபிஎஸ்சியில் எந்த பிள்ளையை படித்து வச்சாலும் அந்த பிள்ளை என்ன பண்ணான்னா ஹிந்தி படிச்சுட்டு யூபி பீகாருக்கு போகணும்னு நினைக்காது. சரியா? அந்த பிள்ளை ப ஆங்கிலம் படிச்சுட்டு ஐரோப்பா நாட்டுக்கு போகணும்னு நினைக்குமே தவிர இந்த மற்ற உங்கள் கோமிய பிரதேசத்துக்கு ஒன்றும் அது வரணும்னு நினைக்காது. ஆ சரியா? சும்மா வந்து இருந்து கொஞ்சம் உணர்ச்சி பொங்க பேசின உடனே இல்லை, யார் யார் நீ நினைக்கிற மாதிரி நீ பேசுகிற மாதிரி யார் பேசுனா? யா யார் எந்த பிள்ளை இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடிமாடா வேலை செய்து அது வேலை செய்து இது வேலை செய்து அந்த வேலை பண்ணுது இந்த வேலை பண்ணுதுன்னு நீ பேசணும் இல்லை? எந்த பிள்ளை பண்ணுது? ஆ அதை சொல்லு, உதாரணத்தோட சொல்லு. ஆ ஐஎஸ்ஆர்ஓவில் ராக்கெட் விடான்ல ஒவ்வொன்றும். ஆ அதெல்லாம் யாரு? ஐஎஸ்ஆர்ஓக்கு நீ தலைவராக போடுறவன் எல்லாவனுமே எங்கள் தமிழ்நாடு அரசில் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அரசு பள்ளியில் படித்தவனாக இருக்கான். சரியா? ஆ அதாவது உங்களுக்கு யூபி பீகார்காரனுக்கு இங்கிலீஷ் படிக்க வராது. உங்களுக்கு குச்சு குச்சு கோத்தாயன்னு சொல்லிட்டு ஹிந்தியில் ஒரு பதிமூணு எழுத்து இருக்கு, ஈஸியாக நீங்கள் படிச்சிருவீங்கன்னு வைங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு என்னென்னா ஹிந்தி ப இங்கிலீஷ் படிக்க வராதுன்னு சொல்லுங்க. சரியா? மத்திய அமைச்சர்கள்ல எத்தனை பேருக்கு ஹிந்தி இங்கிலீஷ் தெரியும்? காமெடி பண்ணிட்டு, அதாவது ஒருத்தனுக்கு இயலாம மறைக்கிறதுக்கு நீ நீ வந்து படிச்சு நீ ஹிந்தி படி, என் கூட பேசணுமா நீ ஹிந்தி படி, அந்த அளவுக்கு நீங்க உங்க மாநிலம் வளர இல்லை. சரியா? இப்ப நாங்க ஹிந்தி படிச்சுட்டு யூபியிலையும் பீகார்லையும் வந்து வேலை பார்க்க வேண்டிய வேலை இதுல நாங்க இல்லை. ஒன்று நாங்க தமிழ்நாட்டில் வேலை பார்ப்போம். சரியா? இல்லைன்னா நாங்கள் ஆங்கிலம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போவோம். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டோம். புதிய கல்வியில் என்ன இருக்குது? மூணாவது வயசா மூணாவது வகுப்பில் பொது தேர்வு, அஞ்சாவது வகுப்பில் பொது தேர்வு, எட்டாவது வகுப்பில் பொது தேர்வு. அதில் ஃபெயில் ஆனால் அடுத்தது அடுத்த கிளாஸுக்கு போகக்கூடாது. ஆ நீ நீங்கள் அப்போ என்ன கொண்டு வர்றீங்க? பழைய மாதிரி பிள்ளைகளை என்ன பண்ணீங்கன்னா இடையிலேயே நிப்பாட்டிட்டு ஓட வைக்கணும். அடுத்தது என்ன? காலேஜ் படிக்க போனால், டிகிரி படிக்க போனால் ஃபஸ்ட் இயரில் ஒரு சர்டிஃபிகேட், செகண்ட் இயரில் ரெண்டாவது சர்டிஃபிகேட், மூணாவது இயரில் இன்னொரு சர்டிஃபிகேட், நாலாவது இயர் முடித்தாதான் டிகிரி. எங்களுக்கு தெரியும் தமிழ்நா அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியாவில் நீங்கள் யாருக்கு வேண்டி அரசியல் பண்ணுறீங்கன்னு தெரியும். ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் படித்தாதான் இன்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் படிக்கணும்னு இருந்துச்சு. அப்போ எவன் என்ஜினியர் ஆயிருந்தான், எவன் டாக்டர் ஆயிருந்தான்? இன்னைக்கு சாமானிய வீட்டு பிள்ளை என்ஜினியர் டாக்டர் ஆயிரு, வேலையை ரெண்டாவது விடு. சாமானிய வீட்டு பிள்ளை என்ஜினியராக டாக்டராக இருக்கு, உங்களுக்கு அது கண்ணுக்கடியா இருக்கு. சரியா?
இன்னைக்கு நான் சொல்கிறேன், தமிழ்நாடு அளவுக்கு நீ நீ எந்த மாநிலத்தில் கல்வியை பொதுவாக ப எல்லாருக்கும் கொடுத்துட்ட சொல்லு? யூபியில் கொடுத்தியா? பீகாரில் கொடுத்தியா? குஜராத்தில் கொடுத்தியா? ஆ, குஜராத்தில் சூரத்தை தவிர பாக்கி உள்ள இடத்த எல்லாம் நீ சுற்றி பார்த்துருக்கியா? ஆ, பேசணும்னு எதாக இருந்தாலும் பேசக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன கிடையாதுன்னா ஏமாளி கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு காலத்தில் இருந்தவ உங்கள் இதில் உங்கள் ஆதிக்கத்துக்கும் உங்கள் அடக்குமுறைக்கும் எதில் அடங்கி ஒடுங்கி இருந்தாவ அன்னைக்கு நீங்கள் கை நாட்டு கை நாட்டுன்னு சொன்னீங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் கை நாட்டாக இருந்தாவ இன்னைக்கு அவங்க பிள்ளைகளை எதை எப்பாடுபட்டாவது என்ன பண்ணிடுறாங்க, படிக்க வைக்க வைக்கிறாங்க. சரியா? நீ அந்த படிக்க வைக்கிறதுல இடையிலேருந்து எப்படி உருவி விடுறதுன்னு நீங்கள் ஒவ்வொரு திட்டமாக கொண்டு வர்றீங்க. நீங்கள் கொண்டு வந்த வ வருகிற திட்டம்னா நீங்கள் அப்படி வளர்த்துறதுக்கு எப்படி வளர்த்துறதுக்கு என்ன வளர்த்தீங்க? முதல்ல உங்கள் மாநிலத்தை வளர்த்துட்டு வாங்கடா. நீங்கள் ஆட்சி செய்கிற மாநிலத்தை வளர்த்துட்டு வாங்க. தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக திராவிட ஆட்சி இருக்குது. அந்த ஐம்பது வருஷமாக என்ன வளர்த்துருக்காங்கன்னு அவங்க காட்ட முடியும். நீங்கள் முதல் நீங்கள் நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் என்ன வளர்த்தீங்கன்னு வரி பகவரில் ரெண்டில் இது இப்போ ஒரு ஆயிரம் ரூபா வரி பகிர்ந்தீங்கன்னா அதில் ஒரு நானூறுரூவா யூபிக்கு போகுது, இருநூறுரூவா பீகாருக்கு போகுது, பாக்கி எல்லாம் தான் பிச்சு மற்ற மாநிலத்துக்கு கொடுங்க. இவ இத்தனை வருஷமாக இதான் நடக்குது. கொண்டு போகிற பணம் எல்லாம் எங்கே போகுது? நீங்கள் அந்த மாநிலத்தை என்ன பண்ணீங்க? அதனால் நீ இந்த மற்ற இந்த மாதிரி என்னது உணர்ச்சி வசப்பட்டு அப்படி பொங்கி ஏதோ மற்ற இந்த ஏழையின் சிறப்பில் இரவேலை காணலான்னு எல்லாம் சங்கி பயில எவனும் பேச மாட்டான்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். சரியா? அடுத்தது மக்களுக்கு மக்களை இந்த மாதிரிப்பட்ட சங்கி பயிலுவ எல்லாம் இந்தி படித்தா நீ என்ன பண்ணிடலாம், பிரதமர் ஆயிடலாம்னு சொல்லுவான் இவன். ஆனால் நாக்பூரில் மண்டி போட்டவன் இவனால தான் பிரதமர் ஆகுவான். இவனுக்கு கட்சியிலேருந்து இந்தி படித்தா ஒன்றும் பிரதமர் பிரதமர் எல்லாம் ஆக முடியாது. அப்படி இருந்தால் இவனுக்கு ஹிந்தி ஹிந்தி மட்டும் படித்தா பிரதமர் ஆகலாம் ஆயிருக்கும். தலைவர் லாஸ்ட்டு போன வாரம் அமெரிக்கா போயிருந்தார். அங்கே செய்தியாளர் இங்கே ஆங்கிலத்தில் ஒரு கொஸ்டின் கேட்கான், ரெண்டு டிரான்ஸ்லேட்டர் வேற பின்னாடி இருக்கேன், இருந்து என்னது பதில் சொல்லலை. கடைசியில் ட்ரம்ப் பதில் சொல்லியிருக்கு. இதுதான் இவனுக்கு லட்சணம். சரியா? இவனுக்கு எவனுக்குமே இந்தியை தவிர ஆங்கிலம் தெரியாது. இவனுக்கு ஆங்கிலத்தை படிங்க கேட்டாங்கன்னா இவனுங்களுக்கு ஆங்கிலம் படிக்க வராது. இவனுக்கு படிக்காங்க படிப்பானுங்கன்னு கிடையாது, இவனுங்களுக்கு ஆங்கிலம் படிக்க வராது. ஆங்கிலத்தில் கிராமர் படிக்கிறது கஷ்டம், பேசுறது கஷ்டம். இவனுங்களுக்கு அது சுட்டு போட்டாலும் வராது. ஏன்னா இவனுக்கு ஃபுல்லாக அந்த கோமூத்திரம் குடிச்சு குடிச்சு மூளை கிடையாது இவனுக்கு. அதனால இவனுக்கு வந்து சொல்லுவானுங்க, சரியா? அதாவது நீ இந்திய ஒரு பாடமாக படிக்க வச்சாதான் உனக்கு வரி தருவேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இப்போ அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வேண்டி இவனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா வந்து அந்த சாமானிய மக்கள் ஏன் மூணு மொழி படிக்கக்கூடாதா, கேரளாவில் தமிழ் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குடா, தமிழ்நாட்டில் தெலுங்கு இருக்குடா, மூன்று மொழி மூன்று மொழி இருக்குது. மற்ற இது தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் தெலுங்கு இருக்குது, கன்னடம் இருக்குது, சரியா? ஆ அது தேவை தேவைப்பட்ட, அதாவது மற்ற மாநில எல்லைகளில் உள்ள பள்ளிகளில் இருக்குது. லாஸ்ட் போன நேற்றைக்கு கூட நியூஸ் எயிட்டீனில் ஒரு ஓசூரில் ஒரு பள்ளியை பற்றி நீ படிச்சிருப்ப, அதில் கூட இருக்குது என்னெல்லாம் லாங்குவேஜ் படிச்சிருக்கணும். பார்டரில் இருக்க பள்ளி அந்த பிள்ளைகளை பாதிக்காத மாதிரி அங்கே ஆசிரியர்களை வச்சுருக்கோம், படித்து கொடுத்துட்ருக்கோம். நீ என்ன சொல்கிறேன்னா எல்லாருக்கும் கா எல் சரி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் காமனாக மூணாவது ஒரு மொழின்னு சொன்ன இல்லை, நீ ஹிந்தி வேண்டாம், வேற என்ன மூணாவது ஒரு மொழியை தெலுங்கு வச்சுருவோமா? ஆ இல்லை கன்னடத்தை வச்சுருவோமா? இல்லை ஒடியா வச்சுருவோமா? மராத்தியை வச்சுருவோமா? ஆ சரியா? நீங்கள் எங்கே வருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ம் நீங்கள் எப்படி ஆரம்பிக்கீங்க, எங்கே வருவீங்கன்னு. ம் சரி, ஒழுங்கா அவனுங்கள்ட்ட எங்களுக்கு எங்கள் வரி பணத்தை தான் நாங்கள் கேட்கோம், சரியா? எவனோட அப்பனுக்கு பணத்தையும் கேட்கல, எங்களுக்கு வர வேண்டிய வரி பணத்தை கேட்குறோம். அந்த வரி பணத்தை இதை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் தருவேன் அப்படின்னா அதெல்லாம் சம்மதிக்க முடியாது, சரியா? முதல்ல வரியை தர சொல்லு. நீ தமிழ்நாட்டில் பிறந்தவனாக இருந்தால் நீ என்ன பண்ணன்னா பிஜேபிக்காரன்ட்ட போய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரியை கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு. அதை விட்டுட்டு நான் பிஜேபியில் இருக்கேன், நான் இங்கே ஹிந்தி படிக்க வச்சாதான் வரி கொடுக்கணும் அப்படின்னு நீ முட்டு கொடுத்தன்னா நாளைக்கு நீ இன்னும் நோட்டாக தாண்ட மாட்ட. சரி, வணக்கம்.